ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 4, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். வெறும் மனித உருவம் பெற்றிருப்பதால் மட்டும் ஒருவர் ஒரு மனிதனாக முடியாது. பழக்கமும் நடத்தையுமே பிரதானம் இல்லையா? அதை போலவே வெறும் புத்தக அறிவை பெறுவது மட்டுமே ஒருவரை உண்மையிலேயே கற்றவராக ஆக்குவதில்லை. இப்படிப்பட்ட உலகியலான கல்வி எதிர்மறையான இயல்பை உடையதாகும். ஒருவர் கல்விக்கும் விழுக்கல்விக்கும் இடையே உள்ள ஒரு வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கல்வி என்பது பௌதீகமான மற்றும் மனத்தளவிலான நிலைக்கு உட்பட்டது. கல்வி என்பது தகவல்களை சார்ந்தது. விழுக்கல்வி என்பது மன மாற்றத்தை சார்ந்தது. எவ்வாறு கிருஷ்ணா மற்றும் கோதாவரி போன்ற நதிகளுக்கு மூலாதாரம் சமுத்திரத்தில் உள்ளதோ, அவ்வாறே கல்வியின் ஆணிவேர்கள் விழுக்கல்வியிலேயே உள்ளன. பௌதீகமான மற்றும் உலகியலான அறிவு கல்விக்கு ஒத்தது. விழுக்கல்வி என்பது நமது உள்ளார்ந்த உணர்வுகள் மற்றும் இதய தூய்மையுடன் சம்பந்தப்பட்டது. நமது மாட்ட, பாட்ட மற்றும் பாட்ட பேச்சு, பாட்டு மற்றும் வாழ்க்கை பாதை இதயத்திலிருந்து எழ வேண்டும். அதுவே விழுக்கல்வியின் சாரம். நீங்கள் பல பட்டங்களை பெற்றிருந்தாலும் உங்களுக்கு இதய தூய்மை இல்லை என்றால் உங்களை உண்மையில் கற்றவர் என கூற முடியாது. தெய்வீக அருளமுதம், ஜனவரி 14, 2006ஆம் ஆண்டு. அறிவின் முடிவு பிரேமையாகும், கல்வியின் முடிவு நற்குண நலனாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாயிராம்.